ஹாய் ஹலோ காய்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, புவியியலிருந்து சில வினாக்கள் பார்க்க போகிறோம், சரிங்களா? ஆறாம் வகுப்புலேருந்து பத்தாம் வகுப்பு வரைக்கும் இருக்கிற புதிய சமச்சீர் புத்தகத்திலிருந்து எடுக்கப்பட்ட மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ், சரிங்களா? ஸோ இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்துக்கு பெல் ஐக்கன் ஆளுங்க நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து உங்களுக்கு முன்னாடி நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். நிறைய பேர் வந்து பிடிஎஃப் கேட்டிருந்தீங்க, இங்கே மேலே whatsapp நம்பர் கொடுத்துருக்கோம், நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணி டீட்டெயில் கேட்டு நீங்கள் வாங்கிக்கலாம், சரிங்களா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். எல்லாமே வந்து மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் தான், ப்ரீவியஸில் கேட்ட கேள்விகள் தான். ஒவ்வொரு கேள்விக்கடையில் வந்து இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸும் கொடுத்துருக்கோம், அதையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட் கொஷின் வந்து பாருங்கள், ஆர்டிக் பெருங்கடலின் ஆழமான பகுதி எது? ஆர்டிக் பெருங்கடலின் ஆழமான பகுதி எது அப்படின்னா யுரேசியன் தாழ்நிலம் தான், சரிங்களா? யுரேசியன் தாழ்நிலம் தான் வந்து ஆர்டிக் பெருங்கடலினோட ஆழமான பகுதின்னு சொல்லியிருக்காங்க, சரிங்களா? ஸோ அதோட அதோட ஆழம் எவ்வளோ அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இங்கே பாருங்கள், கீழே இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்கோம் பாருங்கள். யுரேசியன் தாழ்நிலத்தின் ஆழம் வந்து சுமார் ஐயாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஒன்பது மீட்டருங்கிறாங்க, சரிங்களா? யுரேசியன் தாழ்நிலத்தோட ஆழம் வந்து ஐயாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஒன்பது மீட்டர். பசிபிக் பெருங்கடலில் இருக்கிற மரியானா அகழி வந்து பார்த்துட்டிங்கன்னா எவ்வளோ ஆழம் அப்படின்னா பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு மீட்டர், சரிங்களா? பசிபிக் பெருங்கடலில் இருக்கிற மரியானா அகழி வந்து பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு மீட்டர். அட்லாண்டிக் பெருங்கடலில் இருக்கிற போர்ட்டோ ரிக்கோ அகழியில் காணப்படும் மில்வாக்கி அகழி வந்து பார்த்துட்டிங்கன்னா எட்டாயிரத்தி அறநூறு மீட்டர். அட்லாண்டிக் பெருங்கடலில் போர்ட்டோ ரிக்கோ அகழியில் உள்ள மில்வாக்கி அகழி வந்து பார்த்துட்டிங்கன்னா எட்டாயிரத்தி அறநூறு மீட்டர், சரிங்களா? இந்திய பெருங்கடலில் ஜாவா அகழி வந்து பார்த்துட்டிங்கன்னா ஏழாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஐந்து மீட்டர், ஏழாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஐந்து மீட்டர். தென் பெருங்கடலில் இருக்கிற தென் சாண்ட்விச் அகழி வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா ஏழாயிரத்தி இரநூத்தி முப்பத்தைந்து மீட்டர் ஆழமுடையது, சரிங்களா? இந்த ஆழங்கள் அனைத்துமே நம்ம முக்கியமாக நம்ம தெரிஞ்சிருக்கணும். அடுத்தது பாருங்கள், ரெண்டாவது கேள்வி, சர்வதேச மலைகள் தினம் எப்பொழுது அனுசரிக்கப்படுகிறது அப்படின்னா டிசம்பர் பதினொன்று, சரிங்களா? சர்வதேச மலைகள் தினம் எப்பொழுது அனுசரிக்கப்படுகிறது? டிசம்பர் பதினொன்று. மூணாவது கேள்வி வந்து பாருங்கள், ஆயிரம் ஏரிகளின் நிலம் என அழைக்கப்படும் நாடு. ஆயிரம் ஏரிகளின் நிலம் என அழைக்கப்படும் நாடு வந்து பார்த்திங்க அப்படின்னா பின்லாந்து, சரிங்களா? பின்லாந்து. ஆயிரம் ஏரிகளின் நிலம் என அழைக்கப்படும் நாடு வந்து பின்லாந்து. ஸோ அங்கே வந்து எத்தனை ஏரிகள் இருக்குன்னா சுமார் ஒரு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி எட்டு ஏரிகள் வந்து காணப்படுகிறது, சரிங்களா? ஒரு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி எட்டு ஏரிகள் காணப்படுகின்றன. நாலாவது கேள்வி, அமெரிக்காவின் புகழ்பெற்ற கடல் ஆராய்ச்சி நிபுணர் யார்? அமெரிக்காவின் புகழ்பெற்ற கடல் ஆராய்ச்சி நிபுணர் யாருன்னு கேட்டிருக்காங்க. சில்வியா ஏர்ல், சரிங்களா? சில்வியா ஏர்ல் அவர்கள் தான் வந்து பார்த்திங்கன்னா அமெரிக்காவின் புகழ்பெற்ற கடல் ஆராய்ச்சி நிபுணர்.
முக்கியமான பாயிண்ட்ஸ் எல்லாம் பாருங்கள். The times இதழ் வந்து கோலத்தின் நாயகன்கிற பட்டம் வந்து முதன் முதல்ல வ வழங்கி சிறப்பித்தது. சரிங்களா? யாருக்கு? சில்வியா ஏல் அவர்களுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா the times of இதழ் வந்து பார்த்திங்கன்னா கோலத்தின் நாயகன் அப்படிங்கிற ஒரு பட்டம் வந்து முதல் முதல்ல வழங்கி சிறப்பித்தது. கடல்வாழ் உயிரினங்களின் பாதுகாப்பிற்காக மேற்கொண்ட முயற்சிகளை பாராட்டி வந்து இந்த விருது வந்து அவங்களுக்கு கொடுத்தாங்க. சரிங்களா? கோலத்தின் நாயகங்கிற பட்டம் வந்து பார்த்துட்டிங்கன்னா எதுக்காக கொடுத்தாங்க அப்படின்னா கடல்வாழ் உயிரினங்களின் பாதுகாப்பிற்காக மேற்கொண்ட முயற்சிகளை பாராட்டி வந்து இவருக்கு வந்து இந்த டைம்ஸ் ஆஃப் இதழ் வந்து கோலத்தின் நாயகன் அப்படிங்கிற வந்து பட்டம் வந்து முதன் முதல்ல கொடுத்தாங்க. ஐந்தாவது கேள்வி வந்து பாருங்கள். புவி அதிர்வு அலைகளை பதிவு செய்யும் கருவி. புவி அதிர்வு அலைகளை பதிவு செய்யும் கருவி எது அப்படின்னா நில அதிர்வு மானி. நில அதிர்வு மானின்னு சொல்லுவோம். சரிங்களா? ஆற்றல் செறிவினை அளக்க ரிக்டர் அளவை வந்து பயன்படுத்துகிறோம். ரிக்டர் என்பவரால் இந்த இது வந்து கண்டுபிடிக்கப்பட்டங்காட்டி இது வந்து ரிக்டர் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதோட அளவு வந்து பார்த்துட்டிங்கன்னா ஜீரோலேருந்து ஒன்பது வரை நீடிக்கும்னு சொல்லியிருக்காங்க. சரிங்க? ரிக்டர் அளவு வந்து பார்த்துட்டிங்கன்னா ஜீரோலேருந்து ஒன்பது வரை நீடிக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா புவியோட ஆற்றல் அளவு செறிவினை வந்து அளக்கறக்காக வந்து நம்ம ரிக்டர் வந்து பயன்படுத்துகிறோம். ஆறாவது கேள்வி, மத்திய தரைக்கடலின் கலங்கரை விளக்கம் என அழைக்கப்படுவது எது? மத்திய தரைக்கடலின் கலங்கரை விளக்கம் என அழைக்கப்படுவது எது அப்படின்னா ஸ்ட்ராம்போலி எரிமலை. ஸ்ட்ராம்போலி எரிமலை தான் வந்து பார்த்திங்கன்னா மத்திய தரைக்கடலின் கலங்கரை விளக்கம் என அழைக்கிறோம். சரிங்களா? ஸ்ட்ராம்போலி எரிமலை. இதோட இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் வந்து பாருங்கள். நம்ம ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்கிற ஒவ்வொரு எரிமலை வந்து எந்தெந்த ஊரில் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அடிக்கடி வெடித்து வெளியேறும் எரிமலை வந்து செயல்படும் எரிமலைன்னு சொல்லுவாங்க. அடிக்கடி வெடித்து வெளியேறும் எரிமலைகள் என்னன்னு சொல்லுவாங்க? செயல்படும் எரிமலைன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? செயின்ட் ஹெலன் எரிமலை வந்து பார்த்திங்கன்னா அமெரிக்காவில் இருக்குது. பினாடுப்போ, சரிங்களா? பினாடுப்போ அப்படிங்கிறது பிலிப்பைன்ஸ் தீவு. மவுனாலோ, மவுனாலோ, சரிங்களா? மவுனாலோ வந்து மூவாயிரத்தி இரநூத்தி ஐம்பது மீட்டர் வந்து இருக்குது. உலகின் மிகப்பெரிய செயல்படும் எரிமலை எதுனா மவுனாலோ தான். சரிங்களா? மவுனாலோ தான் வந்து பார்த்திங்கன்னா உலகின் மிகப்பெரிய செயல்படும் எரிமலைங்கிறாங்க. எவ்வளோ மீட்டர் கொண்டது அப்படின்னா மூவாயிரத்தி இரநூத்தி ஐம்பது மீட்டர், ஐம்பத்தி ஐந்து மீட்டர். ஏழாவது கேள்வி, காற்றின் திசை, வேகம், சூரிய வெளிச்சம், மழை ஆகிய வானிலை கூறுகளை வரைகோடு படத்தின் மூலம் பதிவு செய்யும் கருவி எதுன்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? காற்றின் திசை, வேகம், சூரிய வெளிச்சம், மழை ஆகிய வானிலை கூறுகளை வரைகோடு படத்துடன் மூலம் பதிவு செய்யும் கருவி எது அப்படின்னா மீட்ரோகிராஃப் மற்றும் ட்ரிபிள் ரிஜிஸ்டர். சரிங்களா? மீட்ரோகிராஃப் மற்றும் ட்ரிபிள் ரிஜிஸ்டர் ரெண்டுமே வந்து. சரிங்களா? இதில் இருக்கிற இந்த அனிமா மீட்டர் வந்து எதுக்கு அப்படின்னா காற்றின் வேகத்தை அளக்க பயன்படும் கருவி. சரிங்களா? அனிமா மீட்டர் எது எதுக்கு வந்து அளக்கறதுக்கு பயன்படும் கருவி அப்படின்னா காற்றோட வேகத்தை வந்து அளக்கறதுக்கு பயன்படும் கருவி தான் வந்து அனிமா மீட்டர்.
எட்டாவது கேள்வி, நன்கு வளமான மண் உருவாக ஏறத்தாழ எத்தனை வருடங்கள் ஆகும்? நன்கு வளமான மண் உருவாக ஏறத்தாழ எத்தனை வருடங்கள் ஆகும்னா மூவாயிரம் வருடங்கள் ஆகும். சரிங்களா? நன்கு வளமான மண் உருவாகிறதுக்கு வந்து மூவாயிரம் வருடங்கள் ஆகும். இதோட இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் வந்து பாருங்கள். மித வெப்ப மண்டல காலநிலை பிரதேசங்களில் ஒரு சென்டிமீட்டர் மண் உருவாக இருபது சாரி இரநூறு முதல் நானூறு வருடங்கள் ஆகும். மித வெப்ப மண்டல காலநிலை பிரதேசங்களை வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு சென்டிமீட்டருக்கு வந்து மண் உருவாகிறதுக்கு வந்து ரெண் இரநூறு முதல் நானூறு வருடங்கள் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. அயன மண்டல ஈரக்கால நிலப்பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா சுமார் இரநூறு வருடங்கள் ஆகும் இந்த மண் வந்து உருவாகிறதுக்கு. காலநிலையை பொறுத்து தான் வந்து மண் உருவாகும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த காலநிலையை வந்து எப்படி என்ன ஏதுன்னு தெரிஞ்சு தான் வந்து இந்த மண் வந்து உருவாகும். ம் சரிங்களா? ஒன்பதாவது கேள்வி, உலகின் மிக பழமையான படிவு பாறைகள் எங்கு காணப்பட்டன? உலகின் மிக பழமையான படிவு பாறைகள் எங்கு காணப்பட்டதுன்னா கிரீன்லாந்தில். சரிங்களா? படிவு பாறையின் வயது வந்து பார்த்திங்கன்னா மூணு புள்ளி ஒன்பது பில்லியன் ஆண்டுகள் என மதிப்பிடப்பட்டுள்ளது. சரிங்களா? உலகின் மிக பழமையான படிவுப்பாறை வந்து கிரீன்லாந்து இருக்குது. அதோட வயது வந்து பார்த்திங்கன்னா மூணு புள்ளி ஒன்பது பில்லியன் ஆண்டுகள்னு சொல்கிறாங்க. பத்தாவது கேள்வி வந்து பாருங்கள், உலகிலேயே மிக நீளமான கடற்கரை எது? ரொம்ப முக்கியமான கேள்வி. சரிங்களா? உலகிலேயே மிக நீளமான கடற்கரை எது அப்படின்னா மியாமி கடற்கரை தான். சரிங்களா? மியாமி கடற்கரை அது எங்கே இருக்குது அப்படின்னா அமெரிக்காவில் உள்ள புளோரிடா மாநிலத்தில் தெற்கில் காணப்படும் கடற்கரை தான் மியாமி கடற்கரை. சரிங்களா? புளோரிடா மாநில மாநிலத்தில் தெற்கில் காணப்படும் கடற்கரை தான் மியாமி கடற்கரைன்னு சொல்கிறாங்க. இரண்டாவது நீளமான கடற்கரை வந்து மெரினா கடற்கரை, சென்னை. சரிங்களா? இரண்டாவது நீளமான கடற்கரை வந்து மெரினா கடற்கரை, சென்னை. பதினோராவது கேள்வி, காற்றடி வண்டல் படிவுகள் எங்கு அதிகமாக காணப்படுகின்றன? காற்றடி வண்டல் படிவுகள் எங்கு அதிகமாக காணப்படுகின்றன அப்படின்னா சீனாவில். சரிங்களா? இதோட இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் வந்து பாருங்கள். மணல் துகள் லேசாக மற்றும் எடை குறைவாக இருக்கும்போது காற்று நீண்ட தொலைவிற்கு கடத்தி செல்கின்றது. இவ்வாறு கடத்தப்பட்ட மணல் ஒரு பெரும்பரப்பில் படிவை பெரும் பரப்பில் படிவதை தான் வந்து காற்றடி வண்டல் படிவுகள்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இந்த காற்றல் காற்றடி வண்டல் படிவுகள் அப்படின்னா என்ன அப்படின்னா மணல் துகள் வந்து லேசாக மற்றும் எடை குறைவாக இருக்கும்போது காற்று வந்து நீண்ட தொலைவிலேருந்து கடத்தி செல்கின்றன. இவ்வாறு கடத்தப்பட்ட மணல் வந்து ஒரு பெரும் பரப்பில் வந்து படியும். சரிங்களா? அதைத்தான் வந்து காற்றடி வண்டல் படிவுகள்னு சொல்லுவாங்க. அடுத்த பாயிண்ட் வந்து பாருங்கள், வடக்கு சீனாவில் படிந்துள்ள காற்றடி வண்டல் படிவு வந்து பார்த்திங்கன்னா கோபி வா பாலைவனத்திலிருந்து கடத்தப்பட்டவை சொல்லியிருக்காங்க. சரிங்களா? வடக்கு கி சீனாவில் படிந்துள்ள காற்றடி வண்டல் ப வண்டல் படிவு வந்து பார்த்திங்கன்னா கோபி பாலைவனத்திலிருந்து கடத்தப்பட்டவைன்னு சொல்லியிருக்காங்க.
பனிரெண்டாவது கேள்வி, உலகின் முதல் மற்றும் தற்போது அதிகம் உபயோகப்படும் ஜிஎன்எஸ்எஸ் எதுன்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? உலகின் முதல் மற்றும் தற்போது அதிகம் உபயோகப்படும் ஜிஎன்எஸ்எஸ் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ என்னென்னா ஜிபிஎஸ் தான். சரிங்களா? ஜிபிஎஸ்னால் என்ன, அதோட ஃபுல் எக்ஸ்பேன்ஷன் என்ன அப்படின்னா குளோபல் பொசிஷனிங் சிஸ்டம். ஜிபிஎஸ்னால் என்ன? Global positioning system. அமெரிக்க ஐக்கிய நாடுகள் பாதுகாப்புத்துறை தான் வந்து உருவாக்குனாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு வந்து முழு உபயோகத்திற்கு வந்தது. சரிங்களா? இந்த ஜிபிஎஸ் வந்து பார்த்திங்கன்னா அமெரிக்க ஐக்கிய நாடுகள் பாதுகாப்புத்துறை தான் வந்து உருவாக்குனாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு முழு உபயோகத்திற்கு வந்ததுன்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? பதிமூணாவது கேள்வி வந்து பாருங்கள், உலகின் முதல் நில வரைபடவியலராக இருந்தவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஃபஸ்ட்டு கார்ட்டோகிராஃபர் யார் அப்படின்னா அனாக்சிமேண்டர் அனாக்சிமேண்டர் அவர்கள். சரிங்களா? இவர் எந்த நாட்டை சேர்ந்தவர்? கிரேக்க நா பண்டைய கிரேக்க நாட்டை சேர்ந்தவர். முதல் நில வரைபடம் அப்படிங்கிறது வந்து இவர் வரைஞ்ச படம் தான் சொல்லி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? பதினாலாவது கேள்வி, மூன்று ஆக்சிஜன் அணுக்களால் ஆன மூலக்கூறுகளை கொண்ட நச்சு வாயு எதுனா ஓசோன். மூன்று ஆக்சிஜன் அணுக்களால் உருவான மூலக்கூறுகளை கொண்ட நச்சுவாயு எது அப்படின்னா ஓசோன். இதில் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் வந்து பாருங்கள். வளிமண்டலத்தில் மிக அரிதாக காணப்படும் வாயு. வளிமண்டலத்தில் ஒவ்வொரு பத்து மில்லியன் மூலக்கூறுகளில் ஓசோன் மூன்று மூலக்கூறுகளை கொண்டுள்ளது. சரிங்களா? வளிமண்டலத்தில் ஒவ்வொரு பத்து மில்லியன் மூலக்கூறுகளில் வந்து ஓசோன் மூன்று மூலக்கூறுகளை கொண்டுள்ளது. பதினைந்தாவது கேள்வி, இந்திய அரசின் அதிகாரப்பூர்வமான மக்கள் தொகை கொள்கை எப்பொழுது நடைமுறைப்படுத்தப்பட்டது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில். சரிங்களா? இந்திய அரசின் அதிகாரப்பூர்வமான மக்கள் தொகை கொள்கை வந்து எப்பொழுது நடைமுறைப்படுத்தப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில். மக்கள் தொகை கொள்கை வந்து முதன் முதலில் அறிவித்த நாடு வந்து இந்தியா தான். சரிங்களா? மக்கள் தொகை கொள்கை வந்து முதல் முதலில் அறிவித்த நாடு இந்தியா தான். பதினாறாவது கேள்வி வந்து பாருங்கள், நவீன உலகில் மக்கள் தொகை கணக்கெடுப்பை முதன் முதலில் நடத்திய நாடு வந்து டென்மார்க். சரிங்களா? நவீன உலகில் மக்கள் தொகை கணக்கெடுப்பை வந்து முதல் முதலில் நடத்திய நாடு எது? டென்மார்க். இதோட இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் வந்து பாருங்கள். பாப்பிலோன் வந்து பார்த்துட்டிங்கன்னா கிபி அதாவது பொது ஆண்டு மூவாயிரத்தி எட்நூறில் உலகின் முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தியது. சரிங்களா? பாப்பி பாப்பிலோன் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா கிபி மூவாயிரத்தி எட்நூறில் வந்து பார்த்துட்டிங்கன்னா உலகின் முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்பட்டது. இந்தியா வந்து பார்த்துட்டிங்கன்னா கிபி ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு முதன் முதலாக மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடந்தது. சரிங்களா? இந்தியாவில் வந்து ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ரெண்டில் தான் வந்து முதன் முதலாக வந்து மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடந்தது. இந்த வருஷங்கள் எல்லாமே நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். பதினேழாவது கேள்வி வந்து பாருங்கள், நெப்டியூனின் மிகப்பெரிய துணைக்கோள் எது? ரொம்ப முக்கியமான கேள்வி இதெல்லாம். சரிங்களா? நெப்டியூனோட மிகப்பெரிய துணைக்கோள்னா ட்ரைட்டன் தான். சரிங்களா? நெப்டியூனோட துணைக்கோள் என்ன? ட்ரைட்டன்.
இதில் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் வந்து பாருங்கள். புதன் மற்றும் வெள்ளிக்கு வந்து துணைக்கோள் கிடையாது. சரிங்களா? புதன் மற்றும் வெள்ளிக்கு வந்து துணைக்கோள் இல்லை. புவிக்கு வந்து துணைக்கோள் இது நிலவு. செவ்வாய்க்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா போபஸ் மற்றும் டீமஸ். சரிங்களா? போபஸ் மற்றும் டீமஸ். வியாழனுக்கு வந்து அதிக துணைக்கோள்கள் உள்ளது. சரிங்களா? அதில் வந்து மிகப்பெரிய துணைக்கோள் எதுனா ஐயோ, யூரோப்பா, கனிமீடு, கெலிஸ்டா இதெல்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா மிகப்பெரிய துணைக்கோள்கள் வியாழனுக்கு. சனிக்கு வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா மொத்தம் அறுபத்தி ரெண்டு துணைக்கோள்கள் இருக்குது. அதில் மிக பெருசு எதுனா டைட்டான் தான். சரிங்களா? யுரேனஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு துணைக்கோள் இருக்குது. அதில் வந்து மிகப்பெரியதுன்னா டைட்டானியா தான் வந்து மிகப்பெரிய துணைக்கோள். இந்த மிகப்பெரிய துணைக்கோள் தான் கேட்பாங்க. சரிங்களா? இல்லை அப்படின்னா எத்தனை துணைக்கோள்கள் இருக்குன்னு கூட கேட்கலாம். ஸோ அதுவும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. பதினெட்டு, வால் நிற விசும்பின் கோள் மீன் சூழ்ந்த இளங்கதிர் ஞாயிறு என்ற பாடல் வரிகள் இடம்பெற்ற நூல் வந்து சிறுபாணாற்றுப்படை. இது ரொம்ப முக்கியமாக நம்ம தெரிஞ்சுக்கணும். வால் நிற விசும்பின் கோள்மீன் சூழ்ந்த இளங்கதிர் ஞாயிறு என்ற பாடல் வரிகள் இடம்பெற்ற நூல் வந்து சிறுபாணாற்றுப்படை. பத்தொன்பதாவது கேள்வி, பசிபிக் பெருங்கடலில் காணப்படும் முக்கிய தீவு. பசிபிக் பெருங்கடலில் காணப்படும் முக்கிய தீவு எதுனா ஹவாய். பசிபிக் பெருங்கடலில் வந்து நிறைய தீவுகள் இருக்குது. அதில் வந்து முக்கிய தீவு எதுனா ஹவாய் தான். வேறு என்னென்ன இருக்குன்னா வன்கூவர், சஹாலின், பியூசி இதெல்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா பசிபிக் பெருங்கடலில் இருக்கிற முக்கிய தீவுகள். இருபதாவது கேள்வி, பாலைவன சோலைக்கு அருகில் விளைவிக்கப்படும் பொருட்கள் எது? பாலைவன சோலைக்கு அருகில் விளைவிக்கப்படும் பொருட்கள் எது அப்படின்னா மக்காச்சோளம், பேரிச்சை, அத்தி இது எல்லாமே வந்து பார்த்துட்டிங்கன்னா பாலைவன சோலைக்கு அருகில் தான் வந்து இருக்குது. சிட்ரஸ் பழங்கள் எல்லாமே வந்து பார்த்துட்டிங்கன்னா அங்கே வந்து இருக்குன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதோட இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் வந்து பாருங்கள். பாலைவனங்கள் மற்றும் வறண்ட பாலைவன பிரதேசங்களில் காணப்படும் வளமான நன்னீர் பகுதி. சரிங்களா? அதாவது வந்து அங்கே அதனால தான் வந்து இத்தனை வந்து விளைவிக்கிறாங்க. பாலைவன சோலைகள் வந்து பார்த்தீங்கன்னா நீர் ஊற்றிலேருந்து நீரே பெருக்குது. சரிங்களா? பாலைவன சோலைகள் வந்து நீர் ஊற்றுலேருந்து நீரே பெருக்கிறங்காட்டி தான் வந்து பார்த்துட்டிங்கன்னா அங்கே வந்து பேரிச்சம்பழம், அத்தி இது எல்லாமே வந்து பார்த்துட்டிங்கன்னா அங்கே வந்து அதிகமாக காணப்படும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இருபத்தி ஓராவது கேள்வி வந்து பாருங்கள். இக்னியஸ் என்ற சொல் எம் மொழியிலிருந்து பெறப்பட்டது? இக்னியஸ் என்ற சொல் வந்து எந்த மொழியிலிருந்து பெறப்பட்டது அப்படின்னா லத்தீன் மொழியிலிருந்து பெறப்பட்டது. இக்னியஸ் அப்படின்னா தீன் பொருள். சரிங்களா? இக்னியஸ் என்ன, இக்னியஸ்ங்கிறதுக்கு என்ன பொருள்னா தீங்கிற பொருள். இருபத்தி ரெண்டு, இடையாளப்பாறைக்கு சிறந்த உதாரணம். இடையாளப்பாறைக்கு சிறந்த உதாரணம் எதுனா டொலிரைட்டு. சரிங்களா? டொலிரைட்டு இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இடையாளப்பாறைக்கு வந்து மிக சிறந்த உதாரணம். ஸோ மற்ற மூணு எதுன்னு பற்றி பார்த்துட்டிங்கன்னா அடியாளப்பாறை. சரிங்களா? ஊடுருவிய தீப்பாறைகள் வந்து ரெண்டு வகைப்படும். ஊடுருவிய தீப்பாறைகள் வந்து இரண்டு வகை, அடியாளப்பாறை மற்றும் இடையாளப்பாறைகள். அதில் வந்து அடியாளப்பாறைகளுக்கு வந்து எடுத்துக்காட்டு என்னென்னா கிரைனைட், டயரைட், எறும்புக்கால், இதெல்லாம் எறும்புக்கால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடியாள அடியாள பாறைகளுக்கு வந்து எடுத்துக்காட்டு. அடியாள பாறைக்கு இன்னொரு பேர் என்ன? பாதாள பாறைன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இன்னொன்று வந்துன்னா இடையாள பாறைகள். இடையாள பாறைக்கு எடுத்துக்காட்டு வந்து டொலிரைட்டு. சரிங்களா? இந்த எடுத்துக்காட்டுகளும் நம்ம முக்கியமாக நம்ம தெரிஞ்சிருக்கணும். இருபத்தி மூணாவது கேள்வி, கடல் மட்டத்தில் உள்ள நிலையான காற்றழுத்தத்தின் அளவு எவ்வளோ? கடல் மட்டத்தில் உள்ள நிலையான காற்றழுத்தத்தின் அளவு எவ்வளோ அப்படின்னா ஆயிரத்தி பதிமூணு புள்ளி இருபத்தஞ்சு மில்லி பார். சரிங்களா? பூமியில் உள்ள எல்லா பகுதிகளிலும் காற்றழுத்தத்தின் அளவு எவ்வளோ இருக்குன்னா ஒன்று புள்ளி ஜீரோ மூணு கிலோ பர் சதுர சென்டிமீட்டர்னு சொல்லியிருக்காங்க. பூமியில் உள்ள எல்லா பகுதியில் இருக்கிற காற்றழுத்தத்தின் அளவு எவ்வளோ இருக்குது? ஒன்று புள்ளி ஜீரோ மூணு கிலோ பர் சதுர சென்டிமீட்டர். சரிங்களா? இருபத்தி நாலு, கிடைமட்டமாக நகரும் வாயுவுக்கு என்ன பெயர்? கிடைமட்டமாக நகரும் வாயுவுக்கு என்ன பெயர்னா காற்று. சரிங்களா? அதே செங்குத்தாக நகரும் வாயுவுக்கு வந்து காற்றோட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? கிடைமட்டமாக நகரும் வாயுவுக்கு வந்து காற்றுன்னு சொல்லுவோம். அதே செங்குத்தாக நகரும் வாயுவுக்கு என்ன சொல்லுவோம்? காற்றோட்டம் அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? இருபத்தி அஞ்சு வந்து பாருங்க, நீர்த்துளிகள் ஜீரோ புள்ளி ஐந்து மில்லிமீட்டர் விட்டத்திற்கு அதிகமாக காணப்பட்டால் அதை வந்து மழை பொழிவுன்னு சொல்லுவோம். சரிங்களா? நீர்த்துளிகள் வந்து ஜீரோ புள்ளி அஞ்சு மீட்டர் மில்லிமீட்டர் விட்டத்திற்கு அதிகமாக இருந்தால் வந்து மழை பொழிவு. இதே வந்து ஜீரோ புள்ளி ஐந்து மில்லிமீட்டர் குறைவாக இருந்தால் தூறல் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அது ஜீரோ புள்ளி ஐந்து மீட்டர் மில்லிமீட்டருக்கு வந்து விட்டத்தை விட கம்மியாக இருந்தது அப்படின்னா தூறல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பொதுவாக மழை தூறல் வந்து படை மேகங்களிலிருந்து உருவாகிறது. மழை தூறல் வந்து எங்கிருந்து உருவாகும்னா படை மேகங்களிலிருந்து உருவாகிறது. இருபத்தி ஆறாவது கேள்வி, புவி மேற்பரப்பில் நீர் ஓடலின் கன அளவை அளக்க பயன் உதவும் அலகு எது? புவி மேற்பரப்பில் நீர் ஓடலின் கன அளவை அளக்க உதவும் அலகு எது அப்படின்னா கன அடி பர் வினாடி. புவியோட கன அளவை அளக்க பயன்படும் அலகு வந்து கன அடி பர் வினாடி, நீர் ஓடலின் கன அளவை அளக்கறதுக்கு. சரிங்களா? அதே வந்து பாருங்கள், ஆவியாதலுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா அங்குலம் அல்லது சென்டிமீட்டர்னு சொல்லுவோம். மழை பொழிவுக்கு உள்ள அலகு வந்து பார்த்தீங்கன்னா அங்குலம் பர் மில்லிமீட்டர் பர் சென்டிமீட்டர்னு சொல்லுவாங்க. சரிங்களா? மழை வழிவின் கன அளவு கன அடின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இந்த ஆப்ஷனில் இருக்கிற ஆப்ஷன்ஸுக்கெல்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா என்னென்ன எது எதுக்கு எது எது அலகுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? நோட் பண்ணிக்கோங்க. இருபத்தி ஏழு, இயற்கையிலேயே களிமண் தன்மையையும் ஈரப்பதத்தையும் வைத்து கொள்ளும் திறன் கொண்ட மண் எது? இயற்கையிலேயே வந்து பார்த்துட்டிங்கன்னா களிமண் தன்மையும் ஈரப்பதத்தையும் வைத்து கொள்ளும் திறன் கொண்ட மண் வந்து கரிசல் மண். சரிங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா தீப்பாறைகள் சிதைவடைவதால் கரிசல் மண் உருவாகிறது. கரிசல் மண்ணில் பருத்தி பயிர் வந்து நன்கு வளரும். சரிங்களா? தீப்பாறைகள் வந்து சிதைவடைகிறதுனால அதை வந்து கரிசல் மண் வந்து உருவாகுதுன்னு சொல்லியிருக்காங்க. இங்கே வந்து பருத்தி பயிர் வந்து நன்கு விளையும்.
இருபத்தி எட்டாவது கேள்வி வந்து பாருங்கள், மழைநீரில் எத்தனை சதவீதம் மட்டுமே கடல் மற்றும் பேராளிகளில் கலக்கின்றதுன்னு கேட்டிருக்காங்க. முப்பத்தி ஐந்து சதவீதம் மட்டும்தான் வந்து மழைநீர் வந்து கடலில் கலக்குது. மிச்சம் இருக்கிற மீதமுள்ள அறுபத்தைந்து சதவீதம் மண் நீர் வந்து மண்ணில் வந்து உறிஞ்சப்படுதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த சதவீதம் அனைத்தும் நம்ம தெரிஞ்சிருக்கணும். சரிங்களா? முப்பத்தஞ்சு சதவீதம் வந்து கடலில் வந்து கலக்குது, மீதமுள்ள அறுபத்தஞ்சு சதவீதம் வந்து பார்த்துட்டிங்கன்னா மண்ணில் வந்து உறிஞ்சப்படுதுன்னு சொல்லியிருக்காங்க. இருபத்தி ஒன்பது, வரலாற்றில் முதல் முறையாக உலகளாவிய நகர்ப்புற மக்கள் தொகை ஊரக மக்கள் தொகையை விட அதிகமானது எப்பொழுதுன்னு கேட்குறாங்க. சரிங்களா? வரலாற்றில் முதல் முறையாக உலகளாவிய நகர்ப்புற மக்கள் தொகை ஊரக மக்கள் தொகையை விட அதிகமானது எப்பொழுதுன்னா ரெண்டாயிரத்தி ஏழில். ரொம்ப முக்கியமான கேள்வி தெரிஞ்சுக்கங்க. ரெண்டாயிரத்தி ஏழில் தான் வந்து அதிகமாயிருக்கு. இதில் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் வந்து பாருங்கள். அதன் பிறகு நகர்ப்புற மக்களின் சதவீதம் தொடர்ந்து அதிகரித்த வண்ணமே உள்ளது. சரிங்களா? உலக நய நகரமயமாக்கல் விளக்க குறிப்பு வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுன்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? முப்பதாவது கேள்வி வந்து பாருங்கள், பொறுத்துக. அதாவது வந்து வரலாற்றுக்கு முந்தைய காலங்கள் இருக்கிற நகரங்களை வந்து சொல்லியிருக்காங்க, மென்ஷன் பண்ணியிருக்காங்க, எங்கே எந்தெந்த நகரங்கள் இருக்குங்கிற மாதிரி. சரிங்களா? ரொம்ப முக்கியமாக நம்ம தெரிஞ்சுக்கணும். மெசபட்டோமியா வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா உர் அண்டு பாபிலோன். சரிங்களா? மெசபட்டோமியா வந்து பார்த்திங்கன்னா உர் அண்ட் பாபிலோன். கிரேக்கம் வந்து பார்த்திங்கன்னா எத்தென்ஸ். எகிப்து வந்து பார்த்திங்கன்னா தீப்ஸ் அண்டு அலெக்சாந்திரியா. இந்தியா வந்து பார்த்திங்கன்னா ஹரப்பா மற்றும் மொகஞ்சதரோ. சரிங்களா? மெசபட்டோமியா வந்து பார்த்தீங்கன்னா உர் அண்ட் பாபிலோன், கிரேக்கம் வந்து எத்தென்ஸ், எகிப்து வந்து பார்த்திங்கன்னா தீப்ஸ் அண்ட் அலெக்சாந்திரியா, இந்தியா வந்து பார்த்திங்கன்னா ஹரப்பா மற்றும் மொகஞ்சதரோ. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உலகின் வரலாற்று மிக்க முந்தைய காலத்தில் வந்து அமைந்த குறிப்பிடத்தக்க நகரங்கள். முப்பத்தி ஓராவது கேள்வி வந்து பாருங்கள், ஐசாட் என்ற சொல் எம்மொழியிலிருந்து பெறப்பட்டது? ஐசாட்டுங்கிற சொல் வந்து எந்த மொழியிலிருந்து எப்படி பெறப்பட்டது அப்படின்னா பிரெஞ்சு மொழியிலிருந்து பெறப்பட்டது. சரிங்களா? இதில் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் வந்து பாருங்கள், ஒரு பொருளோ இல்லை நபரோ ஒரு நிகழ்வோ இல்லை காரணியோ மக்கள் அல்லது கட்டமைப்புகள் மற்றும் பொருளாதார வளங்களுக்கு அச்சுறுத்தலாகவும் இழப்பு ஏற்படும் வகையில் அமைந்தால் அது வந்து இடர், அதாவது வந்து ஹசார்ட் எனப்படும். சரிங்களா? ஹசார்ட் இங்கிலீஷில் வந்து ஹசார்ட். சரிங்களா? ஒரு பொருளோ இல்லை நபரோ நிகழ்வோ இல்லைன்னா காரணியோ மக்கள் அல்லது கட்டமைப்புகள் மற்றும் பொருளாதார வளங்களுக்கு அச்சுறுத்தலாகவும் இழை இழப்பு ஏற்படும் வகையில் அமைந்தால் அது வந்து இடர், அதாவது வந்து ஹசார்ட்னு சொல்லி சொல்லுவாங்க. சரிங்களா? இந்த ஹசார்ட் அப்படிங்கிற சொல் வந்து ஹசார்ட், சரிங்களா, ஹசார்ட்ங்கிற பிரெஞ்சு மொழி சொல்லிலிருந்து தோன்றியது. சரிங்களா? ஹசார்ட்டுங்கிறது வந்து பார்த்துட்டிங்கன்னா ஹசார்ட்டுங்கிற பிரெஞ்சு மொழியிலிருந்து தோன்றியது. இதோட பொருள் வந்து என்னங்க அப்படின்னு வந்து ஒரு பகடை விளையாட்டு. ஹசார்ட்டுங்கிறது வந்து என்ன அப்படின்னா ஒரு பகடை விளையாட்டுன்னு சொல்லி சொல்கிறாங்க. முப்பத்தி ரெண்டாவது கேள்வி வந்து பாருங்கள், அயன மண்டல சூறாவளிகள் காற்றின் வேகம் மணிக்கு எத்தனை கிலோமீட்டர் வரை வீசக்கூடும்? அயன மண்டல சூறாவளிகள் காற்று வேகம் வந்து பார்த்திங்கன்னா மணிக்கு வந்து எவ்வளோ கிலோமீட்டர் வரை வீசக்கூடும்னா இரநூறு கிலோமீட்டர். சரிங்களா? மணிக்கு எவ்வளோ கிலோமீட்டர் வந்து வீசக்கூடும் அப்படின்னா இரநூறு கிலோமீட்டர்.
முப்பத்தி மூணாவது கேள்வி, இந்தியாவின் பொருளாதாரத்தின் முதுகெலும்பு எது? இந்தியாவின் பொருளாதாரத்தின் முதுகெலும்பு அப்படிங்கிறது சொல்கிறது வந்து சேவைத்துறை தான். சரிங்களா? சேவைத்துறை. சேவைத்துறை இந்தியாவின் மிகப்பெரிய துறைகளில் ஒன்றாகும். இந்தியாவின் மொத்தம் உள்நாட்டு உற்பத்தியில் சுமார் ஐம்பத்தி மூணு சதவீதம் பங்களிப்பினை அளிக்கிறது. சரிங்களா? இந்த சேவைத்துறைக்கு இந்தியாவின் பொ இந்திய பொருளாதாரத்தின் முதுகெலும்புங்கிறது வந்து சேவைத்துறை தான். சரிங்களா? சேவைத்துறை இந்தியாவின் மிகப்பெரிய துறைகளில் ஒன்றாகும். இந்தியாவின் மொத்தம் உள்நாட்டு உற்பத்தியில் சுமார் ஐம்பத்தி மூணு சதவீதம் பங்களிப்பினை அளிக்கின்றது. முப்பத்தி நாலாவது கேள்வி வந்து பாருங்கள், பருத்தி நெசவாலை தொழிலுக்கு ஏற்ற காலநிலை எதுன்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? பருத்தி நெசவாலை தொழிலுக்கு ஏற்ற காலநிலை எது அப்படின்னா குளிர் மற்றும் ஈரப்பதம் தான். சரிங்களா? பருத்தி நெசவாலை தொழிலுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா ஏற்ற காலநிலை எது? குளிர் மற்றும் ஈரப்பதம். இதோட இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் வந்து பாருங்கள். கோயம்புத்தூர் மற்றும் திருப்பூர் போன்ற பகுதிகளில் இவ்வகையான காலநிலை நிலவுவதால் பருத்தி நெசவு தொழிலாங்க தொழிலகங்கள் இம்மண்டலத்தில் அமைந்துள்ளன. சரிங்களா? பருத்தி மற்றும் நெசவு தொழிலகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இம்மண்டலத்தில் அமைந்துள்ளன. எந்த ஏரியா அப்படின்னா கோயம்புத்தூர் மற்றும் திருப்பூரில். அடுத்து வந்து பாருங்கள், முப்பத்தி ஐந்தாவது கேள்வி, லாஸ்ட் கொஷின். இருண்ட கண்டம் என்ற வார்த்தையை முதன் முதலில் பயன்படுத்தியவர் யார்? இருண்ட கண்டம் என்ற வார்த்தையை வந்து முதல் முதலில் பயன்படுத்தியவர் யாருன்னா ஹென்றி எம் ஸ்டான்லி அவர்கள். சரிங்களா? இவர் தான் வந்து இருண்ட கண்டங்கிற வார்த்தையை வந்து முதல் முதல்ல பயன்படுத்தினார். சரிங்களா? ஐரோப்பிய கடற்பயண ஆய்வாளர் தான் வந்து இவர். ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி எட்டாம் ஆண்டு ஆப்பிரிக்கா கண்டத்தின் உட்பகுதிகள் குறித்து பெரும்பாலானோர் அறிந்திருக்கவில்லை. ஆப்பிரிக்கா ஒரு இருண்ட கண்டம் என அழைக்கப்படுகிறது. சரிங்களா? ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி எட்டில் வந்து ஆப்பிரிக்கா கண்டத்தோட உள்பகுதி வந்து யார் பெரும்பாலானோர் வந்து அவங்களுக்கு அறிந்திருக்கவில்லை. அதனால தான் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஆப்பிரிக்கா வந்து ஒரு இருண்ட கண்டம்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? அந்த வார்த்தையை முதன் முதல்ல வந்து சொன்னவர் யார்? ஹென்றி எம் ஸ்டான்லி அவர்கள். இந்த கேள்விகள் எல்லாமே ரொம்ப முக்கியம். ப்ரீவியஸில் ரொம்ப ரிப்பீட்டாக கேட்டுட்டு இருந்த கேள்விகள் தான் இது. இது எல்லாமே வந்து சிக்ஸ்த்லேருந்து நம்ம டுவெல்த் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா கம்பேர் பண்ணி தான் கொஷின்ஸ் வந்து எடுத்துகிட்டு இருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சினா மறக்காம லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் பிடிஎஃப் கேட்டிருந்தீங்க. டீட்டெயில் வந்து மேலே whatsapp நம்பரில் கால் பண்ணி நீங்கள் கேட்டுக்கலாம். Thank you.